கிட்ட கேட்டோம், சாமி சார் சார் என்ன beer half bottle beer அடிச்சுட்டு இவர் போட்ட ஆட்டம் இருக்க, ஐயோ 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 ஐயோ, 3 மணி நைட் வரைக்கும்.
யாருக்கும் ஒரு அரசு பாராட்டு விழா நடத்தியதில்லை. இசை உலக சரித்திரத்திலேயே முதலாவது முறையாக ஒரு இசையமைப்பாளனுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துகிறது தமிழக அரசு தான். தமிழக மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்னால் என்னவென்று சொல்வது, வழி அனுப்பி வைத்துவிட்டு வரவேற்கவும் செய்து இன்று பாராட்டு விழாவும் நடத்துகிறார்கள். என்னால் நம்பவே முடியும். என்னால் என்ன நம்பலை. நான் எனக்கு இது இந்த மேடையில் நான் நிற்கிறேன்னா நான் பேசுகிறேன்னா அப்படிங்கிறத இது தெரியல. என் மேல் அவ்வளவு அன்பு வைப்பதற்கு என்ன காரணம்? இந்த இசைதானா? என்மேல் அவ்வளவு அன்பு, அப்பா வைத்த அன்பு, இசைஞானி என்பதே எனக்கு பேராகிவிட்டது. அவர் வெறுமனே வந்து காரைக்குடியில் நடந்த பாராட்டு விழாவில் எனக்கு அங்கே ஒரு பாராட்டு விழா நடந்தது. கலைஞர், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் பேச தலைமை ஏற்று நடத்துகிறார் அந்த கூட்டத்தை. அதில் வந்தவர், நான் உங்களை நான் அறிந்த அளவில் மேடையில் அவர் சொன்ன வார்த்தையை நான் சொல்கிறேன். நான் வரும் வழியில் அவர் எழுதிய புத்தகத்தை, இரு புத்தகத்தையும் காரிலே வரும்பொழுதே படித்துவிட்டு வந்து நான் அறிந்த வரையில் அவருக்கு இந்த மேடையிலே ஒரு பட்டத்தை வழங்க இருக்கிறேன், இசை ஞானி என்ற பட்டத்தை வழங்குகிறேன் என்று சொன்னார். அவர் பாராட்டு விழா, அதே பாராட்டு விழா கலைஞருடைய தவ புதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நடத்துகிறார்கள், எனக்கு நடத்துகிறார்கள். அது அரசு சார்பில் எந்த இசைக்கலைஞனுக்கும் பாராட்டு விழா நடந்ததில்லை. இது ஒரு சரித்திரத்தில், இசை உலக சரித்திரத்தில் இது ஒரு பெரிய விஷயமாக நான் கருதுகிறேன். என்னால் இன்னும் நம்ப முடியவில்லை. என்ன பேசுவது என்பதும் மறந்து போய்விட்டது. நீங்கள் எதற்காக எனக்கு இந்த பாராட்டு விழாவை நடத்தினீர்கள் என்பது எனக்கு பிடிபடவே மாட்டேங்கிறது. எதற்காக என்பதில்லை சொல்லிவிட்டீர்கள், நீங்கள் சொல்லிவிட்டீர்கள், சாதாரணமாக சொல்லிவிட்டீர்கள். எனக்கு அந்த என்னால் முடியலை இந்த மகிழ்ச்சியை தான். வேற ஏதாவது என்ன பேசணுங்கிறதே போயிடுச்சு பாருங்க. அவர் சூப்பர் ஸ்டார் வந்து பேசுகிறாரு. அவர் என்கிட்ட 2 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி நம்ம பண்ணதெல்லாம் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னாரு. நம்ம பண்ணதெல்லாம் நீங்கள் எப்படி இங்கேருந்து மாறினீங்க, இந்த பெல் பாட்டம் போட்டுட்டு தொப்புளுக்கு மேலே பெல்ட்டு போட்டு கட்டிட்டு நல்ல கிராப் போட்டுட்டு அதில் கையில் பட்டையாக ஒரு வாட்சு வந்து போட்டுட்டு பண்ணிவிட்டு ஒரு அரபா சொல்லவா சொல்லிடவா, மகேந்திரனும் நீங்களும் நானும் உட்காந்து குடித்தோம்.
ஸ்டுடியோவில் வந்து சொல்றாரு, அவர் சொல்றாரு, என்கிட்ட சொல்றாரு, குடிச்சோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஆ, அப்புறம் இல்லை, நீங்கள் ஒரு அரை பாட்டில் பீரை குடிச்சிட்டு ஆடின ஆட்டம் இருக்கு பாருங்க அப்படின்னாரு. அதை சொல்ல போறேன் நான். நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு.
நான் சொல்றேன்.
நன்றி நன்றி
நன்றி. விஜிபியில் வந்து நம்ம ஜானி கம்போசிங், நான் அங்கே ஷூட் பண்ணிட்டு இருந்தேன், அங்கேயே தங்கியிருந்தேன். இவரு மகேந்திரன் சார் வந்தாங்க. இது பண்ணிட்டு ஈவினிங் நைட்டு நானும் மகேந்திர சார் வந்து சார் ட்ரிங்க்ஸ் எடுத்தோம். இவர்கிட்ட கேட்டோம், சாமி சார் சார் என்ன பேரு ஆஃப் பாட்டில் பியர் அடிச்சுட்டு இவர் போட்ட ஆட்டோ இருக்க, ஐயோ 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 ஐயோ, 3 மணி நைட் வரைக்கும். மகேந்திரன் அப்போ சொல்றாரு, ராஜா இந்த சாங் இது சும்மா இருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊர்ல இருக்கிற கிசு கிசு எல்லாம் கேட்குறாரு. மெயினாக ஹீரோயின்ஸுங்க பற்றி. அண்ணா பெரிய லவ், பெரிய லவ், அதான் இந்த பாட்டெல்லாம் சொல்லுங்க சார். அப்படி இருந்தவர் பாருங்க. இன்னும் நிறைய இருக்கு, இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன்.
அது பாருங்க, சமய சந்தர்ப்பத்தில் இல்லாததெல்லாம் அடிச்சு விட்டுரு போறாரு பாருங்க. எப்படியோ.